இந்த கருவி மூலம் சுவாமி ஒரு சில தகவல்கள் பரிமாற்றம் பண்றாங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய அனைவரும் மிக உயர்ந்தவர்கள், மிக பெரியவர்கள். நமக்கே தெரியல நம்ம எவ்வளவு பெரியவங்க, நம்ம யாரு, எந்த நிலையில இருக்கிறோம் அப்படின்றது. நம்ம யாருமே சுவாமியிலிருந்து எப்பவுமே விலகுவதில்லை. நம்ம எல்லாரும் ஆதிகாலம் தொட்டு குருநாதர் திருவடியிலேயே சூழ்ந்த நிலையிலேயே இருக்கிறோம். எப்பொழுதும் சதா சர்வகாலமும் வினாடியும் விலகாது எல்லையில்லா கருணை வெள்ளம் கொண்ட குருநாதரின் திருவடியை சூழ்ந்தவாறே உள்ளோம். சிறிதும் சந்தேகம் இல்லை. அந்த சந்தேகம் ஏற்படுத்தும் போது அங்கதான் நமக்கு துக்கம் ஏற்படுது, அங்கதான் தாழ்வு மனப்பான்மை வருது நமக்கு. இதுதான் சுவாமி சொல்றாங்க, சந்தேகம் அதிபந்தம் விபரீதம் தந்திடும் அதை துரத்தி வா என்ற குருவே அப்படின்னு சுவாமியோட வாக்கியம் இருக்குது. இந்த சந்தேகம் தீர்ந்து விட்டால் திட சித்தம், திட ஞானி. என்ன சந்தேகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீக்கமர இறைவனின் திருவடியே நிறைந்துள்ளது என்ற தெளிவு, அதில் சந்தேகம் விலகுதல். நீக்கமர இறைவனுடைய திருவடியே நிறைந்துள்ளது என்ற தெளிவு, அதில் சந்தேகமில்லாத அந்த சந்தேகம் விலகுதல். அந்த சந்தேகம் விலகிவிட்டால் எல்லாம் கூடிவிட்டது, அண்ட சராசரம் அனைத்தும் நமதே ஆகிவிட்டது, அதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. இறைவனுடைய திருவடியே அண்ட சராசரம் முழுவதும் நீக்கமர நிறைந்துள்ளது. அவர் திருவடியிலிருந்து வினாடியும் நாம் விலகவில்லை என்பதை உணர்ந்து கொண்டால் நாம் பரிபூர்ணத்தை அடைந்து விட்டோம் என்று பொருள். அதை தவிர வேறு எவ்வித சாதனையும் இங்கு இல்லை, சாதிப்பதற்கு ஒன்றும் இல்லை. அதுவே பரிபூர்ண சாதனை, அதுவே உயர்ந்த தவம், அதுவே உயர்ந்த யோகம், அதுவே ஞானம், அதுவே சிவ தத்துவம், அதுவே சரியை கிரியை யோகம் ஞானம். எல்லையில்லாத செல்வாக்காகிய அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சத்குருவின் திருவடிகளே அண்ட சராசரம் முழுவதும் நீக்கமர நிறைந்துள்ளது. உள்ளும் புறமும் அவரே இந்த சரீரங்களாகிய கருவிகளின் மூலம் அவரே இயங்கிக் கொண்டிருக்கிறார். மிக உன்னத ரகசியமாக ஆழ்ந்து ஆழ்ந்து நாமே அதை கண்டுணர்ந்து கொள்வதே பெருந்தவம். அதுவே உணர்தல், அதுவே உணர்தல், அதுவே உணர்தல், பெருந்தவம். இந்த கருவிகள் எல்லாம் யார் என்றால் அவருடைய ரகசிய செல்வாக்கு. அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சத்குருவின் ரகசிய செல்வாக்கு தான் இந்த கருவிகள் எல்லாரும்.
இந்த அண்ட சராசரம் முழுவதும் நீக்கமர நிறைந்திருக்கும் அணு முதல் அண்டம் முதல் அத்தனை கோடி கருவிகளும் அவருடைய ரகசிய செல்வாக்கு. அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சத்குரு இத்தகைய ரகசிய செல்வாக்கில் அவருடைய அனைத்து கோடி சித்துக்களையும் ஒவ்வொரு அணுவிற்குள்ளும் பல கோடி அண்டங்களை ரகசியமாக விதைத்து வைத்துள்ளார். கால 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 நேரம் வரும்பொழுது ஒவ்வொன்றாக அவர் சித்து செய்வார். பல கோடி சித்துக்கள், பல கோடி அதிசயங்கள், பல கோடி ஞானங்கள் அவரிடத்திலே பரிபூர்ணமாக நிறைந்த அனைத்திற்கும் அதிபதியான அண்ட சராசரத்திற்கும் பரிபூர்ண சக்கரவர்த்தியாக அமர்ந்துள்ளார். எப்படிப்பட்ட சக்கரவர்த்தி தெரியுமா? ஞான சக்கரவர்த்தி. அப்படிப்பட்ட ஞான சக்கரவர்த்தியின் திருவடியில் நாம் அமர்ந்திருக்கிறோம் என்பதை உணர்தல், புரிதல், அறிதல், பெரிதல், அதுவே பரிபூர்ண நிலை. இப்ப இத்தகைய நிலையை நாம் அடைவதற்காக நாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோமா, அல்லது அடைந்து விட்டோமா, அல்லது அடைந்ததை மறந்து விட்டோமா என்று நாம் சிறிது அறிந்து புரிதல் வேண்டும். வேற ஒன்றும் இல்லை. நாம ஒரு சில ஊருக்கு போவோம், பஸ்ல போகும்போது மறந்து தூங்கிடுவோம். அது போன்ற நிலைதான். சிறிது உறக்கத்தில் ஆழ்ந்து விட்டோம், அதனால் இறைவனின் திருவடியிலேயே நாம் இருக்கிறோம் என்பதை மறந்து விட்டோம். அதுக்குள்ள துக்கம் வந்துடுச்சு, துயரம் வந்துடுச்சு, துன்பம் வந்துடுச்சு, பலகீனம் வந்துடுச்சு. நம்மிடம் இருந்த உயர்ந்த சிந்தனைகளை நாம் மறதியில் எங்கேயோ நமக்குள்ளேயே வைத்துவிட்டு, அந்த உயர்ந்த சிந்தனைகள் நமக்குள்ளேயே எங்கே வைத்தோம் என்பதை மறந்துவிட்டு அதை தேடி தேடி தோய்ந்து தோய்ந்து நாமே நம்மை தாழ்த்தி கொண்டோம், தாழ்ந்து போனோம். எவ்வளவு பெரிய அதிசயம் பாருங்க. அந்த உயர்ந்த சிந்தனைகளை நமக்குள்ளேயே நாம் எங்கேயோ வைத்துவிட்டு, நாமே அது எங்கு வைத்தோம் என்று மறந்துவிட்டு உறங்கி விட்டோம். மீண்டும் நமக்குள்ளே எழுந்து அந்த உயர்ந்த சிந்தனைகளை தேடி பார்க்கிறோம், நமக்கே தெரியல எந்த சிந்தனை எங்க வச்சு நமக்குள்ளேயே வச்சிருக்கோம், அது எங்கன்னு தெரியாம மறந்து போயிட்டு பரிதவித்து நமக்கே தெரியாம நாம் ஏதோ பலகீனம் அடைந்து விட்டோம் அப்படின்ற பலவித சந்தேகங்கள், தாக்கங்கள், பலவித தாழ்வு மனப்பான்மைக்குள்ள சிக்கி நாம கடுமையான துன்பத்துக்கும் துயரத்துக்கும் ஆளாகிறோம். இதிலிருந்து விடுபட்டு விழிப்படைந்து நாம் எந்த செல்வத்தையும் இழக்கவில்லை. நாமே அண்ட சராசரம் முழுவதும் இருக்கக்கூடிய அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த பரம்பொருளின் திருவடியில் பரிபூர்ணமாக நிறைந்துள்ளோம். உள்ளும் புறமும் அவரே உள்ளார், அதில் சிறிதும் சந்தேகமில்லை என்பதை தீர்க்கமாக தரிசித்து அவர் திருவடியை உணர்தலுக்காகவே இத்தகைய பயணம். இதுவும் அவருடைய விளையாட்டு தான், இறைவனுடைய திருவிளையாடல். சரிங்களா? இத்தகைய பயணத்தில் நாம் இப்ப நம்ம யாரும் எந்த வகையிலும் குறைஞ்சில்லை, எல்லா செல்வாக்கும் எல்லோரிடமும் உள்ளது. இறைவனுடைய அணுக்களே அண்ட சராசரம் முழுவதும் நிரம்பி உள்ளது. ஒவ்வொரு அணுவிலும் பல கோடி அண்டங்கள் உள்ளன. ஒவ்வொரு அணுவிலும் பல கோடி எல்லையில்லா அண்டங்கள் ரகசியமாக வைத்துள்ளார் சச்சிதானந்த சத்குரு. அவரால் மட்டுமே அதை இயக்க முடியும். நம்முடைய அறிவிற்கு அப்பாற்பட்டது அது. அத்தகைய நிலையில் நாம் இப்பொழுது எளிமையாக அவர் திருவடியை அன்புடன் வணங்கி நேசிப்பதே நம்முடைய கடனாகும். அதனால நாம தவம் தியானம் ரொம்ப சிரமப்பட வேணாம். சாதாரணமாக அவர் திருவடியை அன்புடன் நேசித்து மிக சாதாரணமா, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் ரொம்ப சிரமப்பட வேண்டியது, சும்மா இந்த கண்களால அவர் திருவடியை அப்படி பார்த்து அன்போட நேசிச்சீங்கன்னா போதும், எல்லாமே பூர்த்தி ஆயிடும். இதை தவிர உயர்ந்த தவம் இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. அவர் திருவடியை கண்களால் பார்த்து அன்போடு நேசித்தலே பூர்ண தவம். மற்ற செயல்கள் அத்தனையும் அவரே நமக்குள் இருந்து பூர்த்தி செய்து விடுகிறார். அதனால இறைவனர்களால நாம அழகா இறைவனர்களால அற்புதமான அழகான கடவுளை அழகாக தியானிப்போம், அன்பான கடவுளை அன்பாக தியானிப்போம். பூர்ண ஞான சத்குரு அவர் திருவடிகளை ஆனந்தமாக சில வினாடிகள் அன்புடன் நேசித்து அமைதியாக தியானத்தில் நிலைத்து நிற்போம்.